என்ன பாண்டி யோசிக்கிற? இனிமே யோசிச்சு பிரயோஜனம் இல்ல. பெரிய கடா வெட்டிட வேண்டியதுதான். அந்த கிராம்ஸ் குடிக்கும் போது நீ கூட தானே இருப்ப.
குடிக்கிறதுக்காக தாமல அந்த ஆள் கூடவே நான் இருக்கிறேன். இப்ப வந்து குடிக்கும் போது கூட இருப்பியான்னு கேக்குற.
அப்ப வேலை சுடுவா போச்சு. அந்த ஆள் குடிக்கிற சரக்குல விஷத்தை கலந்துட்டினா?
அத போதையில நானே குடிச்சிட்டு செத்து போயிருவேன். எதுக்குல கேனத்தனமான யோசனையா சொல்ற?
கோவப்படாத பாண்டி, அதுக்கும் ஒரு யோசனை வச்சிருக்க. அந்த ஆள் குடிக்கிற சரக்குல பாய்சன் எழுதி ஓட்டிட்டுனா உனக்கு கன்ஃபியூஷன் வராதுல.
எனக்கு மட்டும் இல்லல, அந்த ஆளுக்கு எந்த கன்ஃபியூஷனும் வராது. அந்த ஆளை கொல்ல வந்தது நான் தான் தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே போலீஸ்ல என்ன புடிச்சு கொடுத்துருவேன். எதுக்குல என்ன இப்படி கொலையா கொல்றீங்க?
ஏலே பாண்டி, இது உனக்காக செய்யலவே, ஊருக்காக செய்யற.
சரி, அந்த யோசனை விடு, இன்னொரு யோசனை சொல்றேன் பார். ஆமா, அந்த ஆளுக்கு நீ தானே வழக்கமா துணி எடுத்து கொடுப்ப.
அந்த ஆள் தாமல தீபாவளிக்கும் பொங்கலுக்கு எனக்கு துணி எடுத்து கொடுப்பேன். ஆனா சம்பளத்துல புடிச்சிருவேன்.
நான் அதை சொல்லல, அந்த ஆள் குளிக்கும் போது நீ தானே துணி எடுத்து கொடுப்ப.
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
இந்த தடவை துணி எடுத்து கொடுக்கும் போது அவரோட வேட்டி சட்டை இல்லாம அவரோட பொண்டாட்டியோட புடவை ஜாக்கெட்டை எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கேன், பொம்பளை துணியை போட்டுட்டோன்ற அவமானத்துல அவர் தானா செத்துருவாரு.
அந்த ஆள் செத்து போயிருவேன். ஆனா அவன் பொண்டாட்டி புடவை சாக்கெட் இல்லாம இருப்பாளே.
அதை நான் பாத்துக்கிறேன்ல.
பார்க்கும்போது நானும் வருவேன்.
ஏல கருப்பையா,
பாண்டி, இது உனக்காக செய்யலவே, ஊருக்காக செய்யற.
முதல்ல நீ போய் பல்ல விளக்கல.
பாண்டி.
இதையும் நீ உனக்கா செய்யலவ, ஊருக்கா செய்யற. பய உள்ள ஒருத்தனும் பக்கத்துல வந்து நிக்க முடியாது.